இந்த தேவி கருமாரி அம்மனை நீங்கள் சாமியாக நினைக்க தேவையில்லை, தாயாக நினச்சி இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அம்மா தீர்த்து வைப்பா.
வணக்கம். நம்ம ஆம்பூர் சான்றோர் குப்பத்தில் இருக்க தேவி கருமாரியம்மன் கோயில் இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து பேசும் தெய்வம் சொல்லலாம். கருமாரியம்மன் கோயிலிருந்து நம்ம கூப்பிட்டாங்க, அம்மனை கூப்பிட்டு தான் நினச்சி வந்திருக்கு. நாங்கள் இன்னைக்கு நம்ம கையால் நம்ம திருக்கரங்களால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மஞ்சள் நீர் எடுத்து மஞ்சள் வாங்கிட்டு வந்து நம்ம தண்ணியில் கலந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு குடுப்பினை இது. இறங்கி போய் நம்ம உள்ள போயிட்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். உள்ள நீ ஆம்பூர் சைடு பார்த்தீங்கன்னா தேவி கருமாரியம்மன் கோயில் விசிட் பண்ணுங்க. இந்த அம்மன் வந்து பேசுவாங்க. நீங்கள் நினைக்கிறது வந்து பூ வச்சு உத்தரவு கேட்டீங்கன்னா உத்தரவு கொடுப்பாங்க. சிறப்பு வாய்ந்த அம்மன் இந்த அம்மன். இந்த அம்மனை பார்க்கும்போதே உங்களுக்கு மை சிலுக்கும், பேசும்போதே எனக்கு மை சிலுக்குது. வாங்க அபிஷேகம் பண்ணலாம். இந்த குடுப்பினை எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் முடிஞ்சால் இந்த குடுப்பினை யூஸ் பண்ணிக்கோங்க.
நீங்களும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண நினச்சிங்கன்னா மஞ்சள் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகம் பண்ணலாம். எல்லாரையும் அலோவ் பண்ணுவாங்க.
பக்தர்களோட திருக்கரங்களால் கர்ம வினைகளை தீர்க்கும் கருமாரியம்மன் அன்னை வாக்கின்படி என்னை தேடி வரும் பக்தர்கள் அனைவரும் என் பிள்ளைகள் அவங்களோட திருக்கரங்களால் மஞ்சளால் நீராட்டி என்னை மனம் குளிர செய்தால் அவங்களோட கர்ம வினைகளை தீர்ப்பேன் அன்னையின் வாக்கு.
இந்த சிறப்பான நாள் ஆடி முதல் வெளியில அம்மன் எனக்கு கொடுப்பனை கிடைச்சிருக்காங்க. நீங்க கண்டிப்பா ஆம்பூர் விசிட் பண்ணி என்ஹெச்ல ஒரு 500 மீட்டர் தான் உள்ள இந்த கோயிலோட மேப் லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வைக்கிறேன். அப்படியே நம்பர் கொடுக்குறேன், அவர் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கோயிலோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இந்த அம்மனுக்கு ஆடி வெள்ளி ஃபுல் எல்லா ஆடி வெள்ளி ஸ்பெஷல், அது இல்லாமல் நார்மல் டேஸ்லேயும் ஸ்பெஷல். கோயில் எப்பவுமே திறந்திருக்கும். நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். ரொம்ப நன்றி.